தெரியுது, நான் தான் ஃபர்ஸ்ட் வரேன்.
அந்த மூணு புள்ள
சிந்தி சி சிந்தி கிடக்கும் மயிர் பந்து முடிந்து விட்டால் சீமை அழிந்திடுமே சிவனே ஐயா.
கிடக்கும் மயிர் பந்து முடிந்து விட்டால் சீமை அழிந்திடுமே சிவனே ஐயா.
பொத்திய கைகளை சற்றே திறந்து விட்டால் பூமி அழிந்திடுமே சிவனே ஐயா.
பொத்திய கைகளை சற்றே திறந்து விட்டால் பூமி அழிந்திடுமே சிவனே ஐயா.
உச்சி கூடும் இதனை அணிந்தவன் எல்லாமே ஐயோ வென்று போவார் சிவனே ஐயா.
என்னடா கருத்துரிமை பறி போகுது எழுத்துரிமை, என்னடா கருத்துரிமை பறி போகுது எழுத்துரிமை, அரியணை ஏற துடிக்க நீ செய்வது பெருங்கொடுமை. என்னடா கருத்துரிமை பறி போகுது எழுத்துரிமை, அரியணை ஏற துடிக்க நீ செய்வது பெருங்கொடுமை. சொந்த மண்ணிலே எங்கள் உயிர் பறி போகுது, துப்பாக்கி முனை நரபலி கேட்டலகிது. சொந்த மண்ணிலே எங்கள் உயிர் பறி போகுது, துப்பாக்கி முனை நரபலி கேட்டலகிது. பெரியாரும் வைகுண்டசாமியும் வாழ்ந்த மண்ணிது பாருங்கடா, பெரியாரும் வைகுண்டசாமியும் வாழ்ந்த மண்ணிது பாருங்கடா. என்னடா கருத்துரிமை பறி போகுது எழுத்துரிமை. சாதிகளும் மதங்களும் கத்தி சண்டை போடுது, ஆண்டவனின் ஆடையில் இரத்தக்கரை படிந்தது. சாதிகளும் மதங்களும் கத்தி சண்டை போடுது, ஆண்டவனின் ஆடையில் இரத்தக்கரை படிந்தது. அன்னை மடி மீதினில் தலைகளும் உருளுது, அன்னை மடி மீதினில் தலைகளும் உருளுது. சமரசம் எங்கேயடா செத்து போய் தொலைந்தது. என்னடா கருத்துரிமை பறி போகுது எழுத்துரிமை, நாட்டுக்குள்ளே கலவரத்தை மூட்டிவிட பார்க்கிறாய். சந்து பொந்து சாலை எல்லாம் கோவில் கட்ட துடிக்கிறாய். உனக்கொரு வீடு இருக்கா, கஞ்சிக்கிங்கு வழி இருக்கா? உனக்கொரு வீடு இருக்கா, கஞ்சிக்குங்கு வழி இருக்கா? சாமிக்குங்கு குடியிருக்க இருக்கும் வீடு போதாதா? சாமிக்குங்கு குடியிருக்க இருக்கும் வீடு போதாதா?
சிந்திச்சு கிடக்கும் மயிர் பந்து முடிந்து விட்டால் சீமை அழிந்திடுமே சிவனே ஐயா. பொத்திய கைகள் சற்றே திறந்து விட்டால் பூமி அழிந்திடுமே சிவனே ஐயா. உச்சி குடுமிதனை அணிந்தவன் எல்லாமே ஐயோ என்று போவார் சிவனே ஐயா. நன்றி, வணக்கம்.